දැන් පළාත් සභා ඡන්ද ගැන කතා කරනවා ආණ්ඩුව
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கதைக்கிறார்கள். எவ்வாறு நடைபெறும் என்று அரசாங்கம் கூற வேண்டும். பல அரசாங்கங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை. ஏன் நடத்த முடியவில்லை? தேர்தல் முறையை மறுசீரமைத்து தேர்தல் முறை மாற்றப்பட்டது. அது சட்டமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இன்னும் பாராளுமன்ற அனுமதி கிடைக்கவில்லை. எந்த முறையில் தேர்தல் நடாத்துவது என்ற சட்டம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இல்லை. அதனால் தான் தாமதமானது. அரசாங்கம் தேர்தல் தொடர்பில் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் குறிப்பிடுகின்றது. எந்த முறையில் தேர்தலை நடாத்தப் போகின்றது என்பதை அரசாங்கம் கூற வேண்டும். அரசாங்கத்திற்கு 159 ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ආණ්ඩුවට 159ක් දීලා තියෙනවා.
மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த வருடம் பழைய முறையிலாவது நடத்தப்படும் என விவசாய அமைச்சர் KT Lalkantha தெரிவித்துள்ளார்.
පළාත් සභා මැතිවරණ නැවැත්තුවේ පහුගිය
மாகாண சபை தேர்தலை கடந்த அரசாங்கங்களை நிறுத்தின. சாதாரணமாக ஒரு புதிய முறைப்படி தேர்தலை நடத்துவதாக இருந்தால் புதிய முறைமையை கொண்டு வந்த பின்னரே பழைய முறைமையை நீக்க வேண்டும். எனினும் புதிய தேர்தல் முறைமை இல்லாமல் இருப்பதை நிறுத்தினர். அதன் மூலம் அதற்கு பின்னர் தேர்தல் நடைபெறவில்லை.
නමුත් අපි ලබන අවුරුද්දේ අනිවාර්යෙන් අලුත් ක්‍රමයකට බැරි වුණොත් පාර්ලිමේන්තුවේ සම්මත කරලා ඒගොල්ලෝ කරපු වැරද්ද නිවැරදි කරලා පරණ සමානුපාතික ක්‍රමයට තමයි අපි කටයුතු කරමින් ඉන්නේ.
அதன் மூலம் அதற்கு பின்னர் தேர்தல் நடைபெறவில்லை. அடுத்த வருடம் நாம் புதிய முறைமையில் முடியாவிட்டால் அவர்கள் செய்த தவறை பாராளுமன்றத்தில் திருத்தி பழைய முறையிலாவது மாகாண சபை தேர்தலை நடத்தும் முயற்சியிலேயே ஈடுபட்டுள்ளோம்.